மகா, உண்மையை சொல்ல போகணும்னா இன்னைக்கு தான் உங்க அம்மாவுக்கு தூக்கமே வரும்.
ஏன் பெரியம்மா அப்படி சொல்றீங்க?
எப்ப பார்த்தாலும் மகா கண்ணுக்குள்ளே இருக்காக்கா, இந்த மாதிரி நேரத்தில் கூட கூட்டிட்டு வந்து வச்சு பார்க்க முடியலையேன்னு எந்நேரம் பார்த்தாலும் புலம்பிக்கிட்டே தான் இருப்பா. என்ன பண்றது, அவளுக்கு தலையெழுத்து அப்படி இருக்கு.
ஆனா அங்கேயும் சும்மா சொல்லக்கூடாது பெரியம்மா. அங்க அண்ணி, அத்தை, அம்மா, அண்ணன் எல்லாரும் என்னை ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க. அன்பு குட்டியா, ஐயோ எது வாங்கிட்டு வந்தாலும் சரி, தம்பிக்கு வேணும், பாப்பாவுக்கு வேணும், நீங்க சாப்பிடுங்க அத்தை, நீங்க சாப்பிடுங்க அத்தைன்னு என்னை எப்போ பார்த்தாலும் அன்பு தொல்லை தான்.
அது வேணா உண்மைதான். ஒரு பொண்ணுக்கு போகிற வீடு நம்ம அம்மா வீடு மாதிரி அமைஞ்சு போச்சுன்னு வச்சுக்க, அந்த பிள்ளைக்கு அம்மா வீடு ஞாபகமே வராது. அந்த அளவுக்கு உன்னை அங்கே பார்த்துக்கிறாங்கன்னா அது எப்படியோ உங்கள் அப்பா மண்ணில் ஒரே ஒரு நல்ல விஷயம்னா அதுதான். எம்மாடி, சாப்பாடு போட்டு வரவா, சாப்பிட்றியா?
மா பசி இல்லைம்மா, அப்புறமேட்டுக்கு சாப்பிட்றேன்.
என்ன பசி இல்லை? மணி ஏற்கனவே 9:15 ஆகி போச்சு. இன்னமும் உக்காந்துக்கிட்டு இருந்தா எப்படி? இரு, சாப்பாடு போட்டு வரேன், சாப்பிடு. ஆமாம் மகா, இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் நேரமாக சாப்பிட்ணும். ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டேன்னா செமிக்காது, அப்புறம் ஏத்தடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
இல்லை பெரியம்மா, அங்கே கல்யாண வீட்லேயே அங்கே ருக்கமா இருந்தால் சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுமா நீ சாப்பிடுமான்னு சொல்லி எனக்கு அள்ளி வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. என்னால் சாப்பிட முடியலன்னு சொன்னாலும் கேட்கவே இல்லை. அதனாலேயே வயிறு ஃபுல்லாக இருக்குது.
சரி அப்போ இரு, ஜீரகத்தை நீ வச்சு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா, அது வேணால் எடுத்துகிட்டு வாங்க.
அப்பா.
அட உட்காரு, எதுக்கு எந்திரிச்சு நின்றுக்கிட்டு இருக்க? இப்போ எதுக்கு எந்திரிச்சு நின்றுக்கிட்டு இருக்க? உக்காரு.
பார்த்தீங்களா பெரியம்மா, இப்போ கூட அப்பா வான்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலை. இதுக்கு தான் நான் வரமாட்டேன், நான் போகிறேன் போகிறேன்னு சொன்னேன்.
அவன் கிடக்குறான் ஒரு வீணா போனவன். ம் ம் நானே ஒரு நாளைக்கு எத்தனை தடவை இந்த வீட்டுக்கு வரேன், வான்னு ஒரு வார்த்தை கூப்பிட்டுருப்பான். என்ன ஆச்சு, ஏன் மகா அழுகுற? வேற என்ன, உன் கஞ்ச பிசினாரி புருஷன் கூப்பிடலையாமா, அதனால அழுவுற. அந்த ஆளு கிடக்குறான், நீ வேற கண்ணத்தோட. மாப்பிள்ளை வேற துணி எடுக்க போயிருக்காரு, எப்ப வேணாலும் வீட்டுக்கு வருவாரு. இப்படி அழுதுகிட்டு இருந்தேன்னா ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி நினைக்க மாட்டாரு. வந்த அன்னைக்கே இப்படி அழ வச்சுட்டாங்கன்னு. முதல்ல கண்ணத்தோட. அதான் மகா, நல்லவங்களுக்குன்னா அளவான். இந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் கண்ணீர் ஒரு துளி கூட சிந்தக்கூடாது என்னை பொறுத்த வரைக்கும்.
அங்க நின்னுகிட்டு இருந்தது மகா மாதிரி இருக்கு. மகா வந்திருக்கா? ஒன்னும் விளங்கலையே. நிரஞ்சன், நிரஞ்சன்!
அம்மா, அப்பா கூப்பிடுறாருமா.
என்னன்னு போய் கேளு.
நான் பயமா இருக்குமா, திட்டுவாருன்னு.
இங்க பாரு நிரஞ்சா, இந்த காலத்துல எல்லாம் பயந்துகிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. என்ன ஏதுன்னு போய் கேளு போ.
ஏண்டா கூப்பிட்டா உடனே வர தெரியாதா? உட்காந்துக்கிட்டு இருந்தியோ?
இல்லப்பா, சொல்லுங்கப்பா.
அங்க இருக்கிறது உங்க அக்காவா?
ஆமாப்பா.
உங்க அக்கா எப்ப வந்துச்சு?
இப்பதான்ப்பா.
ம், சரி சரி போ.
மாப்பிள்ளை பைக் சத்தம் கேக்குது, முதல்ல கண்ணை தொட. சீரக தண்ணியை அடுப்புலயே வச்சுட்டு வந்து மறந்தே போயிட்டேன் பாரு. இந்த இரு எடுத்துட்டு வரேன். என்ன மாமா ஒரு நைட்டியே எடுத்துட்டு வருவீங்கன்னு பார்த்தா பையே தூக்கிட்டு வந்திருக்கீங்க.
இல்ல மகா, அம்மா கிட்ட சொன்னேன். அப்புறம் வீட்டுல எல்லாரும் ஒரு 3 நாளைக்கு இருந்துட்டு வரட்டும்ட்டு 3 நாளைக்கு தேவையான துணி எடுத்து வச்சிருக்காங்க.
ஐயோ என்ன மாமா,
அவங்க செஞ்சது நல்லதுதான், இருங்க, அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. போ, போய் துணியை மாத்திட்டு வா.
கணக்கு வழக்கெல்லாம் முடிச்சுட்டு வரதுக்குள்ளேயே தூங்கிட்டாங்க போலயே. கண்மணி,
வந்துட்டீங்களா?
சாரி கண்மணி, வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. ஏன்னா ராத்திரியே கணக்கு வழக்கெல்லாம் பார்த்து யார் யாருக்கு எவ்வளவு எவ்வளவு செட்டில் பண்ணணும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டா காலையில கொஞ்சம் ஈஸியா இருக்கும்ல. அதனாலதான் அது கொஞ்சம் நேரம் ஆகி போச்சு. எதுவும் நினைச்சுக்காதீங்க.
ஆ இருக்கட்டுங்க.
சரியா நின்னுட்டு இருக்கீங்க, உட்காருங்க.
ஆ நீங்களும் உட்காருங்க.
சரி உட்காருங்க. எப்படியோ கண்மணி, எந்த பிரச்சனையும் இல்லாம கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சுது.
பிரச்சனையா? எதுக்கு பிரச்சனை வரப்போகுது?
இல்ல கண்மணி, கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல உள்ளவங்களால பிரச்சனை வரலினாலும் வர்றவங்களால ஏதாவது ஒண்ணு குறையா இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி ஏதோ பிரச்சனை வந்துருமோன்னு பயந்துட்டே இருந்தேன். எப்படியோ எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லபடியா எல்லாம் முடிஞ்சுது. அதுவும் இல்லாம எல்லாரும் இவ்வளவு கிஃப்ட் கொடுப்பாங்க, இவ்வளவு காசெல்லாம் கொடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. யார்கிட்டயும் எதையும் வாங்காம நம்மளே நம்ம கை காசை போட்டு முடிச்சிடணும்னு பார்த்தேன். எப்படியோ அவங்க கொடுத்த காசு இருந்ததுனால இப்ப கடன் வாங்க தேவையில்லை, இருக்கிற காசுல எல்லாமே முடிச்சாச்சு.
ஓ அப்படியா?
அதுவும் இல்லாம நம்ம வீட்டுல கேஸ் இல்ல, அதனால இப்ப கேஸ்க்கு சொல்லியிருக்கேன். ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின்லாம் வந்துட்டு டியூல எடுத்துடலாம்னு நினைக்கிறேன். என்ன நினைக்கிறீங்க நீங்க?
பேச வேண்டிய நேரம் ஆயுதுன்னு நினைக்கிறேன்.
என்ன கண்மணி,
இல்ல இப்ப எதுக்கு இதெல்லாம்னு?
இப்ப எதுக்கு இதெல்லாம் வா? இத்தனை நாள் வரைக்கும் அம்மா கிட்ட நான் இதெல்லாம் வாங்கி தரேன்னு சொன்னா வேண்டாம், இதெல்லாம் எனக்கு பயன்படுத்த தெரியாதுடா, இதெல்லாம் வேண்டாம்டா, வெடிச்சிரும் அப்படி இப்படின்றுவாங்க. இப்போ நீங்க வந்துட்டீங்க, உங்களுக்குன்னு ஏதாவது தேவைப்படும்ல, அதான்.
அதுக்குன்னு டியூல எடுத்துட்டு அதுவும் கடன் தானே. நம்ம காசு கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வைப்போம், அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம். இப்போ ஒன்றும் அவசரம் இல்லையே. இப்போ நமக்கு வீடு கட்டணும், அதுக்காக வேண்டிய வேலையை பார்ப்போம்.
அதுவும் உண்மைதான், அதையும் பார்க்கணும். என்னதான் இருந்தாலும் நான் அங்க போயிட்டேன்னா அப்புறம் நீங்க அம்மாலா தாத்தால தான் இங்க இருப்பீங்க. உங்களுக்கு ஏதாவது தேவைப்படும்ல?
நாங்கள் ஊட்டியில் இதெல்லாம் இல்லாம தான் இருந்தோம்.
இல்ல அங்க கிளைமேட் வேற, இங்க கிளைமேட் வேற இல்ல.
எல்லா இடத்துலையும் ஒரே கிளைமேட்டு தான். சரி தூங்கலாமா? தூக்கம் வருது.
ஓ அப்படியா, நான் பேசினா பேசிட்டே இருப்பேன். சரி படுப்போம்.
அத்தை பால் கொடுத்தாங்க, இருங்க எடுத்துட்டு வரேன்.
இருங்க நான் போய் எடுத்துட்டு வரேன்.
இல்லை நான்
அட நீங்க இருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன். இதெல்லாம் எனக்கு சாதாரண விஷயம். ஏன் சிரிக்கிறீங்க?
இல்லை மகா சொன்னாங்கல்ல நீங்க ரொம்ப எல்லாத்துக்காக செய்வீங்கன்னு, அதுதான்.
இல்ல மத்தவங்களுக்காகவே செய்யும் போது என்னோட மனைவி அவங்களுக்காக நான் செய்யாம எப்படி? அம்மா.
என்னப்பா அங்க மேல தலைவணி வச்சிருக்கேன், அங்க படுத்துக்க போ.
அம்மா நானும் இங்க கீழே படுக்கிறேம்மா.
கீழே படுக்கிறியா? அங்க படுத்துக்கியா இல்ல ரூம்ல போய் படு.
அம்மா உங்க பக்கத்துல படுத்துக்கிறேம்மா.
இங்க யாரு? அம்மா பக்கத்துல நான் தான் படுப்பேன்.
ஏய் முட்டை போண்டா நசுக்கி போடுவேன், கம்முன்னு இரு சொல்லிட்டேன். அம்மா நான் உங்க பக்கத்துல படுக்கிறேம்மா, அவளை இன்னைக்கு போய் அந்த சைடு தள்ளி படுக்க சொல்லுங்கம்மா.
ஆ வருவீங்க வருவீங்க. வெள்ளம் திங்கிறது ஒருத்தன், விரல் சூப்புறதுன்னு ஒருத்தனா. அம்மா பக்கத்துல தான் படுக்கணும்னு சொல்லி சீட்டை போட்டு டெய்லியும் படுக்கிறேன்.
உனக்குன்னு எழுதி வச்சிருக்கு பாரு, நவரு சொல்லிட்டேன்.
ஆ
நவுறியா இல்ல காலை புடிச்சு தர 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 இழுத்துட்டு போய் தூக்கி வீசவா? என்னையா சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, தூங்குங்க.
சரி, ஒரு நாள் தானே அண்ணன் இங்க படுக்கிறேன், நீ அந்த சைடு மேல போய் படுத்துக்க போ. அம்மா போங்கம்மா, எப்பயுமே நான் உங்க பக்கத்துல தான்மா படுப்பேன், உங்களை விட்டு நான் போக மாட்டேம்மா.
அம்மா நான் இன்னைக்கு உங்க பக்கத்துல தான் படுப்பேன்.
ஏற்கனவே ராத்திரியில தூக்கம் இல்ல, இதுல நீங்க வேற என்னடாப்பா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சரி நான் இங்கிட்டு படுத்துக்கிறேன், அப்பா பக்கத்துலயும் என் பக்கத்துலயும் நடுவுல வந்து நீ படுத்துக்க வா. அம்மா அப்ப நான் அங்க வரேம்மா.
எல்லா இடமும் உனக்கே கொடுப்பாங்களா? ஓடி போயிரு.
அம்மா நான் அங்க வந்து படுக்கிறேம்மா. அம்மா அவனுக்கு எந்திரிக்க சொல்லுமா, நான் அங்க வந்து படுக்கிறேம்மா. நீ என் பக்கத்துல தானே படுக்கணும்னா அதான் படுத்திருக்கல படு. அவன் மட்டும் அப்பா பக்கத்துலயும் உன் பக்கத்துலயும் படுத்திருக்கான். அப்பா ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி மாதிரியா பண்றீங்க, எல்லாத்துக்கும் சண்டை போட்டுக்கிட்டு. கம்முனு படு. இரு இரு, நாளைக்கு உனக்கு முன்னாடி அந்த இடத்துல நான் சீட்டு போடுறேன்.
சீட்டை போடு சீட்டை போடு, அதுலயும் நானே வந்து படுத்துக்கிறேன்.
எப்படா இதுங்க ரெண்டும் இந்த மாதிரி சண்டை போட்டுக்குங்க, இதெல்லாம் பாப்போன்னு ஆசைப்பட்டேன். எப்படியோ கடவுள் புண்ணியத்துல இன்னைக்கு இது நிறைவேறிடுச்சு. இதுங்க இது இப்ப போல எப்பயும் இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும்.
எப்படியோக்கா எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சுக்கா. ஆமா அமுதா, இப்படியாப்பட்ட நல்ல பிள்ளை என் பையனுக்கு கிடைக்கணும்னு தான் இத்தனை வருஷம் ஒரு பொண்ணு அமையலையே என்னமோ தெரியல. இவனுக்கு கல்யாணம் ஆகணும்னு சொல்லி நான் வேண்டாத சாமி கிடையாது, போகாத கோயில் கிடையாது, உனக்கே தெரியுமில்ல. ஏக்கா நீங்கள் நினச்சிங்களா இல்லை நான் நினச்சேனா? கடவுள் ஒருத்தனுக்கு தெரியுங்க்கா யார் யாருக்கு எப்பப்போ எதை கொடுக்கணும் எதை பண்ணணும்னு. எங்கள் அண்ணன் பிள்ளையெல்லாம் உங்கள் வீட்டுக்கு மருமகளை வரும்னு நினச்சோமா? இல்லை அவ தான் நினச்சிருப்பாளா? அதான் முடிச்சுன்னு சொல்கிறது, அதை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. ஆமாம் அமுதா, அது வேணா உண்மைதான். நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன்ல, என் பையனுக்கு பொண்ணே அமைய மாட்டேங்குது பொண்ணே அமைய மாட்டேங்குதுன்னு. நீ கூட சொல்லுவ, ஏக்கா இனிமேலா பிறந்து வரப்போறா, அவ பறந்து எங்கேயாவது இருப்பா, வரும்போது வருவா அப்படின்னுவ. அதே மாதிரி வந்துட்டா.
ஏம்மா காலையிலயும் தூக்கமே இல்லை நேத்தெல்லாம், படுத்து தூங்குங்கம்மா.
ஆ தூங்குறேன் அத்தை, நீங்கள் தூங்குங்க. எனக்கு தூக்கமே வரல அமுதா. எனக்கும் தாங்க நேத்தெல்லாம் ஒரு பொட்டு தூக்கம் இல்லை, இருந்துமே கண்ணு எரியுது, தூக்கம் வர மாட்டேங்குது.
நான் தண்ணி தொட்டி தேடி வந்த தண்ணி வண்டினா, ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த தண்ணி வண்டினா, அந்த சூரியன் வாழைக்கு சேத்தல் விழுந்தது மாமி, என் கண்ணா கட்டி கத்தல விட்டது சாமி சாமி. கதவை திறக்க போறியா இல்ல தூக்கி போட்டு மிதிக்கவா? கதவை திறக்க போறியா? ஏய் குமுதா, ஏ குமுதா, கதவை திற.
ஏமுதா வெளியே ஆறுமுகம் சத்தம் மாதிரி கேட்கல.
அவன் சத்தம் மாதிரி இல்லக்கா, அந்த ஆளோட சத்தம் தான். கதவை திறந்து விடு. கதவை திறக்கதான் தட்டிக்கிட்டு இருப்பார் போல. கதவை திறந்தா அவன் தூங்குவான், நம்ம தூங்க முடியாது. ராத்திரி முழுக்க பிளேடை போட்டு அறு அறுன்னு அறுத்து எடுப்பான். கடக்கட்டும் வெளியவே, அதனால தான் பூட்டி விட்டேன்.
ஏய் நீலவேணி, என்ன பெத்த தாயே, எனக்கு ஒரு குண்டுமணி போடுறதுக்கு உன்னால முடியல, ஊர்ல உள்ளவங்களுக்கு எல்லாம் குண்டுமணி போடுறியா? வா வா, உன் தலையில ஒரு நாள் இல்ல ஒரு நாள் குண்டை தூக்கி போடுறேன்.
பாத்தீங்களாக்கா சத்தத்தை? கடக்கட்டும் வெளியவே. இவன்லாம் என்னைக்குமே திருந்த மாட்டான். யார் யாருக்கே என்னென்னமோ வருது, இவனுக்கு ஒன்றும் வந்து தொலைய மாட்டேங்குது.
ஐயோ அமுதா, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது அமுதா, நம்ம வாதே பழிச்சிரும் அமுதா.
அப்புறம் என்னக்கா, இப்போதான் சம்பாரிச்சு வேலைக்கு போகிறான் வைக்கிறான்னு நான் சந்தோஷப்பட்டேன். அதுக்குள்ளே இப்படி ஆரம்பிச்சிட்டான்.
கல்யாணம் இல்லை, அதனால அந்த மாதிரி இருக்காரு. போ போ திருந்திருவாரு. இத்தனை நாள் வரைக்கும் வேலைக்கு போல வேலைக்கு போலன்னு இப்போ வேலைக்கு போகவும் ஆரம்பிச்சிட்டாரு. அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுருவது.
இவன் விட்டுருவானா இல்லை நம்மளை விற்று தின்றுவானான்னு தெரியல.
ஏ குமுதா, ஸ்டெடியா இருக்கிறேன்னு சொல்லி என்ன தள்ளி விட்டுட்டியா? யாரு உன்னை இந்த கால்லயே உதச்சு அப்படியே உங்க அப்பா வீட்டுக்கு துரத்தி போடுவேன். அடிடா அவள வெட்ராவல தேவையே இல்ல, எதுவும் புரியல, உலகம் புரியல, தப்பா தெரியல, ஒண்ணுமே புரியல.
விடியட்டுங்க, நாளைக்கு விடுஞ்சோன்னே இந்த ஆளை என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க.
மாமா இந்நேரத்துக்கு அத்தை தூங்கி இருக்க மாட்டாங்க, ஃபோன் எடுங்க. அப்படியே லவுட் ஸ்பீக்கர் போடுங்க மாமா. யார் இந்த நேரத்தில் ஃபோன் அடிக்கிறது? சந்தோஷ்.
அம்மா என்னம்மா பண்றீங்க?
ஆ சொல்லியா, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்க சாப்பிட்டீங்களா? மகா என்ன பண்ணுது? ஆ இங்கதான் அத்தை இருக்கோம். இப்பதான் சாப்பிட்றீங்களா? நேரமா சாப்பிட்டுருக்கலாம்ல, மணி ஆயிருச்சு. காலையில பாத்திரத்தை கழுவிக்கலான்னு பார்த்தோமா, அப்புறமேட்டுக்கு திடீர்னு சரி ராத்திரியே கழுவி வச்சிட்டோம்னா காலையில கொஞ்சம் வேலை கம்மியா இருக்கும்னு தான் எல்லாத்தையும் கழுவி போட்டேன். அங்க யாரும் எதுவும் சொல்லலைல்ல? அப்பாவை தானே கேட்குறீங்க? அதெல்லாம் எதுவும் சொல்லலத்த. அதுவும் இல்லாமல் நீ போயிருக்க, சந்தோஷம் வேற. இல்லத்த, அதெல்லாம் எதுவும் சொல்லலை. அப்பா தான் என்னைக்கும் கட்டிலில் படுப்பாரு. இன்னைக்கு எனக்கு வெக்கையா இருக்கு, வெளியே விரிச்சு விடுன்னு சொன்னாரு. அதனால எல்லாரும் வெளியே இருக்காங்க. நானும் மாமா வந்து இங்கே உள்ள ரூம்ல படுத்திருக்கோம். சரிம்மா சரிம்மா. அவன் கொஞ்சம் நொரண்டு தான் இருந்தாலும் கொஞ்சோண்டு பாசம்லாம் இருக்கும். ஆனால் வெளியே காட்ட மாட்டான், திமிரு பிடிச்சவன். சரி பார்த்து பத்திரமா இருங்க, ராத்திரி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. மாத்திரை மருந்தெல்லாம் போட்டியா? அதெல்லாம் நான் போட்டுட்டேன் அத்தை. ரொம்ப நேரம் முடிச்சுக்கிட்டு இருக்காதீங்க ரெண்டு பேரும், நேரங்காலமாக படுங்க சரியா? வைக்கிறேன். ம் சரிங்க அத்தை.
ஆ சரிம்மா, காலையில கூப்பிடுறேன் பாருங்க.
மாமா தினமும் அங்கே இருந்துட்டு இன்னைக்கு இங்கே வந்து இருக்கிறது என்னமோ மாதிரி இருக்கு எனக்கு.
ஏமாஹா, ஏன் இங்க இருக்க உனக்கு பிடிக்கலையா?
அப்படின்னு இல்லை, அது என்னமோ தெரியல, ஒரு மாதிரி இருக்கு.
இப்பயும் இங்க இருந்தது தானே, கல்யாணம் ஆகிதான் அங்க வந்து இருந்த, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சரி நீ படு, நான் அது உனக்கு போத்தி விடுறேன்.
ம் சரி மாமா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். நம்ம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணி.